ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு மகா பெரியவா பக்தர் இருந்தார். அந்தன குலத்தை சேர்ந்த அந்த பக்தர் பாரத போர்ப்படையில் சேர்ந்தார். அதற்கப்புறம் காலம் காலமாக அவர் கடைபிடித்து வந்த சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டார். அவரோட சூழ்நிலை அப்படி அமைந்து விட்டது. சகவாச தோஷம் அவரை முழுவதுமாக மாற்றியிருந்தது. பஞ்சமா பாதகங்களை எல்லாம் குறைவில்லாமல் செய்தார். காலச்சக்கரம் சுழண்டு கொண்டே இருந்தது. ஒரு நாள் சாவகாசமாக ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்தார். ஒருவேளை அது அவருக்கு நல்ல புக்தியை கொடுக்க வந்த போதி மரமாக இருக்கலாம். அவர் மரத்தடியில் நின்று கொண்டு தான் வாழ்ந்த வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையும் யோசிக்க ஆரம்பித்தார். நம்ம வாழ்க்கையில் எத்தனை ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடித்திருக்கிறோம். ஆனால் இப்போ நான் என்னோட வாழ்க்கையை தொலைத்து விட்டேனே. எத்தனை வகையான பாதகங்களை பண்ணிவிட்டேன். மெய் வாய் மனம் எல்லாம் கரைய அழுக்கு படிஞ்சு போச்சே. நான் செஞ்ச தப்பை எல்லாம் உணர்ந்துட்டேன். இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன். ஆனா நான் செஞ்ச பாவத்துக்கு எனக்கு உய்வுண்டோ? மகா பாவியாகிவிட்டேனே, என்னை யார் காப்பாற்றுவார்கள்? கருணை வள்ளல் பரமேஸ்வரனால் கூட முடியாதே என்று நினைத்தார். நேரே காஞ்சிபுரம் வந்தார். மகா பெரியவா முன்னாடி கைகட்டி வாய்ப்பொத்தி நின்றார். வழிந்து ஓடும் கண்ணீர் வெள்ளத்துக்கு அவரால் அணை கட்ட முடியவில்லை. பெரியவா பக்தரோட கண்ணீரை பார்த்து கரைந்து போனார். செஞ்ச மா பாதங்கள் எல்லாம் உணர்ந்துட்டே, அது போதும். இனிமேல் உன்னுடைய கலாச்சாரத்தை மீற மாட்டேன்னு சங்கல்பம் பண்ணிக்கோ. பிரசித்தமான ஒரு சிவக்ஷேத்திரத்துக்கு போ. புண்ணிய தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணு. உபவாசம் இரு. நந்திகேஸ்வரிடம் போய் வாய்விட்டு இப்போ என்கிட்ட சொன்னியே அது மாதிரி சொல்லி வேண்டிக்கோ. உன்னை மன்னிக்கும்படி பரமேஸ்வரனிடம் சிபார்சு செய்யும்படி அவரிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோ. அந்த மிலிட்டரிக்காரர் செய்த பாவங்களை துடைக்க சிவத்தை நாடி போனார். நிச்சயம் பாவங்கள் மன்னிக்கப்படும். தெரிஞ்சோ தெரியாமலோ நாமளும் பாவம் பண்ணிவிடுகிறோம். தப்பு என்று தெரிந்தே சில விதிமுறைகளை மீறி நடக்கின்றோம். அந்த பாவங்களிலிருந்தெல்லாம் தப்பித்து வெளியில் வரணும்னா பெரியவா சொன்ன மாதிரி சிவனுடைய பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அதற்கு சிவஸ்ரூபமான மகா பெரியவா நிச்சயம் அனுகிரகம் பண்ணுவார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.